About a fever. அன்னைக்கு என்னால் முடியல. பட் இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு படம் வருது, சுந்தர் சாரோட முகம் பார்க்கும்போது அந்த ஃபங்க்ஷனை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் போய் எப்படியாவது உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் உட்காந்து நான் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணேன். So there is no problem regarding my health. And என்னோட ஃபேன்ஸ், அதாவது என்னோட நண்பர்கள், நீங்கள் எல்லோரும் வந்து ஒவ்வொரு கோவிலில் வந்து பிரார்த்தனை பண்ணீங்க. உங்கள் எல்லோருக்கும் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். நான் உங்களுக்கு எல்லோருக்கும் நான் வந்து இந்த ரெண்டு கையோட நான் கை கோர்த்து நான் வந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கைத்தட்டல் சிரிப்பு சத்தம்.
இப்பதான் நானும் படம் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட 12 வருஷம் முடிச்சு வந்திருக்கு. அண்ட் உண்மையிலே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. And really it's a tribute to Manobala sir and Manivannan sir. Everybody's worked so hard and the movie is looking so fresh. I am really happy for Sundar sir and Vishal. I hope it's a blockbuster for everybody. Thank you so much.
12 வருஷத்துக்கு முன்னாடி நடிச்சிருந்தீங்க. இப்போ அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? நீங்க 12 வருஷத்துக்கு முன்னாடி, ஐ மீன், வந்துட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ எப்படி இருக்கு?
இல்ல, ஆக்சுவலா வந்து என் லைஃப்ல வந்து இது செகண்ட் படம். ஸோ அதுக்கு நான் பயந்துட்டே இருந்தேன், எப்படி இருக்கும், எப்படி நடிச்சிருக்கேன்னு. பட் உண்மையிலே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. I think திருப்பி ஒர்க் பண்ணிட்டு ரொம்ப நல்லாவே இருக்கு. And I'm really happy and ரொம்ப சந்தோஷமாவே இருக்காங்க.
மேம், அதே மாதிரி இத்தனை வருஷம் கழிச்சு பழைய வரலட்சுமி பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
அதான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் பயந்துட்டே இருந்தேன். பட் பார்க்கும்போது படம் அவ்வளோ ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. சார் வாங்க சார் நீங்க.
ஹாய் வரும்.
It was so nice watching the film. I laughed and laughed and laughed and laughed. So first time நான் பார்க்குறேன். So சிரி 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 நான் சிரிச்சேன், அவ்வளோ சிரிச்சேன்னா உண்மையிலே I'm so happy for Sundar sir and I'm hope happy for Vishal as well. I hope the movie does really well. And பொங்கலுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் வந்து கண்டிப்பா வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். கண்டிப்பா நல்லா பண்ணுவோம். Thank you.
எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு படம் பார்க்க வந்த மீடியா, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் என்னோட நன்றி. 13 வருஷமா நாங்கள் வந்து இந்த நாளுக்காக தான் காத்துட்டு இருந்தோம். ஒரு சந்தோஷமான என்டர்டெய்னா. அதான் எனக்கு இப்போ சந்தோஷமா என்ன சொல்றதுன்னு தெரியல. Because படம் பண்ணா எல்லாம் பார்த்து வந்து அதை சிரித்து ரசிக்கும் போது வந்து ரியலி அதை விட உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு, பரிசு, பொங்கல் பரிசு எதுவுமே இருக்காது. பொங்கல் நான் இந்த படத்தை நாங்கள் ஏம் பண்ணி ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸுக்காக. பொங்கல் கொண்டாட்டத்தில் இந்த படம் இன்னொரு பெரிய கொண்டாட்டமாக அமையுன்ற நம்பிக்கையோட தான் அந்த படம் பண்ணோம். இப்போ ஆண்டவன் அருளால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் அதே பொங்கலுக்கு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு.
ஸோ அதே மாதிரி பொங்கல் கொண்டாட்டத்துக்கு இந்த படம் சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாம் வந்து குடும்பத்தோட அந்த படம் பார்க்கணும். இந்த படத்தில் வந்து மினிமம் ஒரு 15 நிமிஷம் மனசு விட்டு உங்களை சிரிக்க வைக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ உங்கள் எல்லாத்தோட வாழ்த்துக்களோட, உங்கள் ஆதரவோட Madha Gaja Raja.
உண்மையிலே வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் படம் பாக்குறேன். அண்ட் அந்த லாஸ்ட் 15 மினிட்ஸ் அண்ட் மனோபாலா சார் அந்த எபிசோட்லாம் வந்து அப்படி சிரி சிரி சிரிச்சிட்டேன். உண்மையிலே எல்லாருக்கும் சிரிப்பீங்க. It's not because நாங்க படத்துல பண்ணதுக்கு, ஐ மீன் சார் டைரக்ட் பண்ணாலையோ இல்ல நான் வந்து நடிச்சாலையோ சொல்ல, உண்மையிலே மனசு விட்டு அவ்வளோ சிரிச்சேன். I am so happy for you sir.
Thank you, thank you, thank you bro. Kush.
லாஸ்டா ரிலீஸ் ஆன போர் உங்களுக்கு கடந்த இதுல வெற்றியா இருந்தது. அடுத்து 12 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த நீங்க எப்படி ஈவெண்ட்ல இந்த படத்தை தொடர்பா பேசும்போது 12 வருஷம் உழைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ அடுத்து அரண்மனை போர் துறந்த இந்த படமும் உங்களுக்கு வெற்றியா அமையும்னு நினைக்கிறீங்களா? எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ் இப்ப?
இல்லை, நீங்கள் படம் பார்த்தீங்களா?
இல்ல இல்ல இல்ல.
வாங்க வாங்கங்க. இல்லைங்க, வாங்க நீங்க.
வர முடியாது.
ஓகே. அவரே சொன்னார் அப்போ படம் எப்படி இருக்குன்னு கேட்டால் ரொம்ப நல்லா இருக்குனாரு. மைக் முன்னாடி வரல. படம் பார்த்த எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, எல்லாரும் ரொம்ப ரசிச்சாங்க. நான் படத்தை போனா கூட நானே வந்து படம் வந்து 12 வருஷம் ஆகி பார்க்கும்போது எனக்கே வந்து நான் வந்து ஒரு நாஸ்டாலஜியை விட நான் ஒரு ஆடியன்ஸாக தான் பார்த்தேன்.
Nostalgia.
ஸோ பல இடத்துல வந்து என்ன மறந்து நான் வந்து ஒரு ரசிகனாக இருந்த படத்தில் வந்து ரசித்தேன், சிரித்தேன். எங்களோட டீம் நான், விஷால், பரு, Vijay Antony, Anjali, Santhanam, man of the moment சொல்ற சந்தானம்
Santhanam sir. அவர் கொடுத்த அவார்டு.
நோ கிளைமாக்ஸ் பார்த்தீங்களா, விஷால், சோனு சூட். அதனால சி it's எங்க எல்லாத்தோட உழைப்பு. 13 வருஷம் கழிச்சு வந்திருந்தாலும் எல்லாரும் ரசிக்கிற மாதிரி இருக்கு. எல்லாரும் சந்தோஷமா சொன்னாங்க. Thank you for the cooperation. எல்லாருமே படத்தை பாரு, நீங்க ரசிக்கணும், ஃபேமிலியோட வரணும். பொங்கலுக்கு இது ஒரு மிக சிறந்த ஒரு கொண்டாட்டமா இருக்கும். என்னுடைய பொங்கல் பரிசு, எங்க டீமோட பொங்கல் பரிசு, விஷாலோட பொங்கல் பரிசா இதை நான் வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி.
அதே மாதிரி படத்துல நடிச்சிருந்த மனோபாலா சார், மணிவண்ணன் சார், இந்த மாதிரி பல பேர் 5 6 6 நடிகர்கள் தற்போது இல்ல. சோ அவங்களுடைய நீங்க எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க?
யா, இந்த படத்தை பார்க்கும்போது நாங்கள் எல்லாம் மிஸ் பண்ணது வந்து என் குருநாதர் மணிவண்ணன் சார், மனோபாலா சார். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து அவங்களெல்லாம் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்ன ஒரு மாபெரும் நடிகர்கள். அது அந்த கிளைமாக்ஸ் முன்னாடி மனோபாலா ஒரு காமெடி போர்ஷன்லாம் வரும். அதை வந்து மனோபாலா சாரை தவிர வேறு யாரை நினைச்சும் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பின்னி எடுத்துதார் மனோபாலா சார். ஸோ நீங்கள் எல்லாம் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணால் அந்த நான் சொல்கிற அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். தயவுசெய்து எல்லாம் வந்து தேட்டரில் உங்கள் பொங்கல் கொண்டாட்டம், பொங்கல் விடுமுறையை வந்து மதகஜராஜாவோட கொண்டாடணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
அதே மாதிரி காமெடி நடிகர்
ஒரே நிமிஷம். பழைய அதாவது விண்டேஜ் டேரக்டர்ஸ்லாம் இப்போ படம் எடுக்கிறதுல தவறிடுறாங்க.
இருக்கீங்களா?
பட் இன்னமும் நீங்க ஆடியன்ஸ் பல்ஸ புடிச்சிட்டு அதே மாதிரி கொண்டாட்டத்தோட எடுக்கிறீங்க. அது எப்படி?
அதான் சுந்தர் சார், அதான் அவரோட யூஎஸ்பி, அதான்
இல்ல, ஆடியன்ஸ் பல்ஸை பிடிச்சி கொண்டாட்டமா நடிக்கிறேன்னா, audience பல்ஸை பிடிச்சி கொண்டாட்டமா படம் எடுக்கிறேன்னா காரணம் நானும் ஆடியன்ஸாக தான் இருக்கிறதுனால தான்.
Big
ஸோ நான் என்ன மாதிரி படம் அனுபவிச்சு என்ஜாய் பண்ணி சந்தோஷமா பண்ணுவேனோ அந்த மாதிரி படம் தான் வந்து நான் எடுக்க ஆசைப்படுறேன். என்னை பொறுத்தவரை என் குடும்பத்தோட சந்தோஷமா அந்த 2 மணி நேரம், ஏன்னா ஒவ்வொரு டைரக்டருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். சீரியஸாக எடுக்கிறவங்க இருக்காங்க, சமுதாய பிரச்சனையை பற்றி எடுக்கிறவங்க இருக்காங்க, ஆக்ஷன் ஓரியன்டாக எடுக்கிறவங்க இருக்காங்க, த்ரில்லராக எடுக்கிறவங்க இருக்காங்க. I am entertainer. என் படம் பார்க்கும்போது எல்லாம் சந்தோஷமா பார்க்கணும், அதான் முக்கியம்.
காமெடி நல்லா இருக்கு.
அப்படின்ற மாதிரி கீழே கமெண்ட்ஸ் பாத்திருக்கீங்களா?
இல்லை, நான் சோஷியல் மீடியால எதுவுமே இல்லை.
சந்தானம் சார் காமெடி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
சந்தானம் வந்து ஆக்சுவலாக நான் எவ்வளோ சந்தானத்தை நான் மிஸ் பண்ணுவேன்னு நீங்கள் இந்த படம் பார்த்தா தெரிஞ்சுக்கணும். சந்தானம் நல்ல பெரிய ஹீரோவாக இருக்காரு. என்னுடைய சின்ன ரிக்வெஸ்ட், நான் மியூசிக் அன்னைக்கு அவ ஃபங்க்ஷனில் வந்து விஜய் ஆண்டனி பற்றி சொன்னேன், நீங்கள் மறுபடியும் அப்பப்போ மியூசிக் போடணும் எங்கள் படத்துக்கலான்னு. அதே மாதிரி சந்தானம் வாங்க, we are missing you lot as comical இதுலையும். இதை கேட்கக்கூடாது, சந்தானம் கோச்சுக்குவாரு, இருந்தாலும் சொல்கிறேன், we miss you Santhanam.
Sir, இந்த படத்தோட பார்ட் 2 இல்லைன்னா வந்து விஷால் சார் வச்சு தொடர்ந்து படம் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கா?
என் லைஃப்லேயே நான் கொடுத்த பெரிய இன்டர்வியூ தான் நினைக்கிறேன்.
இல்ல, நீங்க எந்த படம் எடுத்தது? அரண்மனையெல்லாம் 4 பார்ட் எடுத்திருக்கீங்க. மதகஜ ராஜாவுக்கு இரண்டாவது பாகை தான் வச்சிருக்கீங்களா, இல்ல விஷால் சாரை வச்சு அடுத்த படம் பண்றதுக்கான கதை ஐடியா ஏதாவது இருக்கா?
நாளைக்கு சாயங்காலம் எனக்கு தெரியும் மதகஜராஜாக்கு மக்கள் கொடுக்குற வரவேற்பை பொறுத்து மதகஜராஜா 2 வருதான்னு தெரியும். Thank you. அண்ணா அண்ணா இருங்க, நான் எல்லாம் அவங்கள
தியேட்டர்ல ஒரு சாங் பத்தி
அது நிறைய சொல்லிட்டேன், அது அடுத்த இன்டர்வியூல சொல்றேன்.
What am I supposed to
You want audience.
இந்த வருஷம் வந்து இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என் வீட்டுக்காருக்கு திருஷ்டி சுத்தி போடணும், வேற ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. கண் வச்சிடாதீங்க, திருஷ்டி தான் சுத்தி போடணும் அவருக்கு. இந்த படத்துக்கு எதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. ஆனா ஒரே விஷயம், அவர் இந்த படத்துக்காக 12 வருஷத்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு உழைச்சாருன்னா எனக்கு தெரியும். அதுக்காக இந்த படத்துக்கு இவ்வளோ மிகப்பெரிய ஒரு வரவேற்பு நீங்க எல்லாரும் கொடுத்துருக்கீங்க. ஈவன் ஆஃப்டர் 12 இயர்ஸ் ஒரு படம் வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த மாதிரி இல்லை, இப்போதான் எடுத்துட்டு ஆடியன்ஸ் பல்ஸ் பிடிச்சிட்டு அவங்களுக்கு அந்த என்டர்டெய்னர் கிங் சும்மாவே, சுந்தர்சி என்டர்டெய்னர் கிங் சும்மாவே சொல்லல, பட் அதை என்டர்டெய்னர் கிங் மறுபடியும் மறுபடியும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ முதல்ல வீட்டுக்கு போயிட்டு என் அத்தை கிட்ட சொல்லி அவருக்கு திருஷ்டி எடுக்க சொல்லணும். அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட்
சில நாட்கள் சரியா தூங்கலன்னு இனிமேல் சார் நிம்மதியா நல்லா தூங்குவாங்க.
தூங்கணும், அதுதான் ஆசையா இருக்கு. அவர் எப்படின்னா தூக்கம் பொறுத்த வரைக்கும் படத்தோடனே தூங்கிடுவாரு. நல்ல இடம் கிடைச்சுன்னா தூங்கிடுவாரு. ஆனா இந்த படம் ரிலீஸ் பண்ணணும், 12 வருஷமா அப்பப்போ தூக்கம் இல்லாம நான் பார்த்திருக்கேன். நிம்மதியா தூங்குவாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கண்டிப்பாக நிம்மதியா சந்தோஷமா முகத்தோட ஒரு நல்ல சந்தோஷமான சிரிப்போட நல்லா தூங்குவாருன்னா எனக்கு ஒரு கான்பிடன்ஸ் இருக்கு. Thank you.
நடந்திருக்கு. 12ஆம் தேதி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து ரிலீஸ் ஆக போகுது. 12 வருஷம் கழிச்சு 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இது வந்து 12 வருஷம் முன்னாடி இருக்கிற படம் மாதிரி தெரியல, புது படம் மாதிரி இருக்கு. முதல்ல உங்க எல்லோருக்கும் வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லபடியாக குடும்பத்தோட சந்தோஷமா கோலாகலமா இந்த விடுமுறையில பொங்கலை வந்து நல்லா கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க. முக்கியமா நான் இந்த படத்தை பத்தி சொல்றதை விட ஒரு விஷயம் நான் சொல்ல விருப்பப்படுறேன். இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, எனக்கு கனடாலேருந்து கூட ஃபோன் வந்தது. எல்லோரும் வந்து என்னோட உடல்நிலை, அதாவது எல்லாரும் ஒரு தப்பான ஒரு கருத்தை வந்து பரப்புனாங்க. நான் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனேன் அந்த மாதிரி விஷயம்லாம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. It was a severe bout of fever. அன்னைக்கு என்னால் முடியல. பட் இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு படம் வருது, சுந்தர் சாரோட முகம் பார்க்கும்போது அந்த ஃபங்க்ஷனை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் போய் எப்படியாவது உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் உட்காந்து நான் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணேன். So there is no problem regarding my health. And என்னோட ஃபேன்ஸ், அதாவது என்னோட நண்பர்கள், நீங்கள் எல்லோரும் வந்து ஒவ்வொரு கோவிலில் வந்து பிரார்த்தனை பண்ணீங்க. உங்கள் எல்லோருக்கும் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். நான் உங்களுக்கு எல்லோருக்கும் நான் வந்து இந்த ரெண்டு கையோட நான் கை கோர்த்து நான் வந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கைத்தட்டல் சிரிப்பு சத்தம்.
பொதுமக்கள் பொறுத்த வரைக்கும், மீடியா பொறுத்த வரைக்கும் என்னால் வந்து யூகிக்க முடியல. இன்னும் நான் வந்து 400 மெசேஜுக்கு வந்து நான் ரிப்ளை கொடுக்கணும். அத்தனை மெசேஜ் குவிஞ்சுது. அஃப்கோர்ஸ் வேற மாதிரி ஒரு விஷயம் மீடியாவில் வரும்போது எல்லாரும் பயந்துட்டு ஃபோன் பண்ணி, எல்லாம் ஹைதராபாடு எல்லா ஸ்டேட்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க உடல்நிலை பற்றி.
That love, get well soon, come back, come back, come back அப்படின்னு சொல்லும் போது எனக்கு I am on my feet right now. எனக்கு வந்து அதுதான் மெடிசன். எனக்கு டாக்டர் கொடுத்த மெடிசனை விட அவங்க மீடியா நீங்கள் கொடுத்த மெடிசன் தான் வந்து எனக்கு உண்மையிலேயே பலன் அடைஞ்சுது. மீடியா நண்பர்களுக்கு நான் உண்மையிலேயே நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த மாதிரி ஒரு அன்பு காட்டினதுனால தான் நான் 20 வருஷமாக வந்து ஒரு நடிகனாக வந்து இந்த மாதிரி மேடையில் நான் நின்று நான் பேசிகிட்டு இருக்கேன். எல்லோருக்கும் வந்து நான் ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி மீடியா நண்பர்களுக்கு. சோஷியல் மீடியா ஆகட்டும், டெலிவிஷன் ஆகட்டும், எல்லா பிரிண்ட் மீடியா ஆகட்டும், எந்த மீடியா இருந்தாலும் எனக்கு எத்தனை பேர் வந்து அன்பை காட்டி இருக்காங்க, அன்போடு இருக்காங்க, என்னை லவ் பண்ணுறாங்க, என்னை வந்து நேசிக்கிறாங்க, என்னை வந்து நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு உணர்வோடு இருக்காங்கன்றது நான் இந்த தருணத்தில் வந்து நான் உணர்ந்தேன். ஸோ உங்கள் எல்லோருக்கும் நான் வந்து நான் எப்படி ஒரு வார்த்தையால் வந்து நான் சொல்ல முடியாது, நான் வந்து படங்கள் மூலியமாக தான் நான் சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு. இந்த படம் 12ஆம் தேதி, அதாவது நாளைக்கு இன்னும் சற்று நேரத்தில் 12 மணி ஆக போகுது. காலையில் காலம்புற 9 மணி ஷோ. இந்த கதவு எப்போ திறக்கும் அப்படின்றது காத்துக்கிட்டு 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 நானும் சுந்தர் சார் வந்து இந்த இடத்துல நம்ம படம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொரு வருஷம் நம்ம வந்து பேசி பல வருஷம் பேசியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கனவு உண்மையிலே இப்போ ட்ரீம் கம் ட்ரூ வரும்போது it is an emotional moment. எல்லோருக்கும் வந்து பிடிச்சிருக்குன்றது அவங்கவுங்க முகத்துல இருக்கிற அந்த சிரிப்புலேயே தெரிஞ்சுது. இல்லைன்னா வந்து நழுவி அப்படியே போயிடுவாங்க. இப்போ ஒரு படம் பார்த்துட்டு எல்லாரும் நின்று எல்லாரும் வந்து வாழ்த்துட்டு சொல்லிட்டு போகிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த சக்சஸ் வந்து உண்மையிலேயே it goes to Sundar sir. Sundar sir வந்து one of the best commercial directors I have ever come across. My brother.
இந்த எங்களோட காம்பினேஷன்ல வந்து இந்த படம் வந்து டெஃபினட்டாக வந்து it's going to be Pongal, proper Pongal படம். குடும்பத்தோட போய் ஒரு ஒரு எல்லோரும் வந்து காசு செலவு பண்ணும்போது யோசிப்பாங்க. ஆனால் இந்த படம் வந்து காசு செலவு பண்ணி வந்து படம் பார்க்கும்போது இந்த காசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படம் பார்த்து சந்தோஷமா 2.5 மணி நேரம் வந்து குடும்பத்தோட படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து தமிழ்நாடு முழுக்க இல்லை, எல்லா மொழியிலும் உணர்வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்குன்றது நான் சொல்றதை விட நாளைக்கு காட்சி முடிஞ்சோடனே, முதல் காட்சி முடிஞ்சோடனே எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ Madha Gaja Raja வந்து என்னோட favourite film after Sandakozhi. It is going to be a festival. ஒரு ஃபெஸ்டிவலில் ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு ஃபெஸ்டிவலில் ஒரு ஃபெஸ்டிவல் படம் கொடுக்கறது வந்து கடவுளாக அமைச்சு கொடுத்த ஒரு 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 தேதி. இரு இரு பொறு பொறு, ஒரு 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 வருஷம் வந்து நானும் சுந்தர் சார் வந்து கேட்கும் போது வந்து கடவுள் வந்து சொல்லுவார்னு நினைக்கிறேன், பொறு பொறு, ஒரு நாள் ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும்னு. இன்னைக்கு வரும்ன்றது வந்து 9 நாள் 8 நாள் லீவு, 8 நாள் லீவ்ல வந்து கண்டிப்பாக எல்லா குடும்பங்கள் வந்து ஏதோ ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு குடும்பத்தோட போய் பார்க்கணும், குடும்பத்தோட போய் பார்க்கணும், தனியாக போய் பார்க்கணும்னு இல்லை, குடும்பத்தோட போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த படம் வந்து டெஃபினட்டாக வந்து அவங்க கொடுக்குற காசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தரமான படமாக வந்து இருக்கும்னு நான் நம்புகிறேன். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் கொடுத்த அந்த அன்பு, ஆதரவு, அந்த love, Vishal please come back, Vishal get well soon, Vishal உடல் கரெக்டாக பார்த்துக்கோங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுக்கறது, இது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அத்தாரிட்டி எடுத்துக்கிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயம் நான் வந்து மனசுல ஏற்றுக்கிட்டேன். இனிமே வந்து படங்கள் வந்து இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் அடுத்த படம், அடுத்த படம், அடுத்த படம் ஒரு பொறுப்பு வந்திருக்கு. டெஃபினட்டாக வந்து நல்லா வந்து வரும்.
Good.
Social
Very good, very good.
This is my Priya's daughter, my granddaughter.
Hi ma. Hi.
<laughs> She wants to take a picture with you.
Good.
படம் எப்படி இருக்கு சொல்லு.
Come, come. <laughs> Come.
இரு, நில்லு, நான் போட்டோ எடுக்கிறேன்.
இல்லை,
Thank you, thank you ma, thank you ma. Ma பேசு.
நான் பேசி முடிச்சிட்டேன்.
ஆ, முடிச்சிட்டீங்க.
ஏய்,
Thank you.
Okay, night meet பண்ணலாம்.
congratulations.
Thank you sweetheart, thank you ma, thank you,
You're so good, you're so good, you're
thank you, thank you ma, thank you, thank you ma, thank you, thank you so much, thank you, thank you so much.
Look after yourself.
Ji, ஒரு குரூப் ஃபோட்டோ வேணுமா? வாங்க,
நீங்க தான், ஏன்னா நீங்க தான், நீங்க ரெண்டு பேர் தான்.
நீங்க வாங்க, சென்டருக்கு வாங்க.
Richard, Richard எங்க?
ரிச்சர்ட், ரிச்சர்ட்.
யாரு? யார் ரிச்சர்டா?
சரி ஜி, நம்ம எடுத்துடலாம். கீழே இருக்கு.
ரிச்சர்ட் எங்க?
ரிச்சர்ட் வாங்க. வெங்கட், கோய் சார் வாங்க. வாங்க ரிச்சர்ட், ஃபோட்டோ வாங்க.
ரிச்சர்ட் இங்க ரிச்சர்ட் இப்படி வாங்க.
இது எடுத்துடலாமே,
ஆ, ரிமூவ் பண்ணிடலாம்.
லைட்டா இது மூவ் பண்றேம்மா, இருங்கம்மா.
இது எடுத்துடலாம்.
எங்க விச்சுங்க?
வாங்க வாங்க.
ஓகே, எல்லாரும் சரிங்கப்பா, சந்தோஷமா.
உள்ள உள்ள வாங்க.
ஹாப்பி பொங்கல்.
ஓகே, எல்லாருக்கும் ஒரு வணக்கம் போட்டுருவோம். Thank you for the cooperation.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you, வணக்கம்.
Done sir, Super.
Thank you sir.
போயிடலாம்.
Bye.
இவர் தான் ஆதிலிங்கம் கங்காதரன் சாருடைய மாப்பிள்ளை.
இரு இரு இரு, நான் எல்லாரும்.
நீ ஃபோன் கொடுங்க, நான் அவர் எடுத்து கொடுத்துருவாரு. அண்ணே, இவர் எடுத்து கொடுத்துருவாரு. எடுத்து கொடுத்துருங்க, வாங்க.
அங்கிள், இந்த ஃபோன், இந்த ஃபோன்.
அவர் சொன்னாரு நீங்க ரெடினே அப்படின்னு சொன்னாரு. ஆ ஆமாம், அதுதான் நம்மால் தான். அண்ணே, உன் ஃபோனில் எடுத்து அமுச்சு விட்டுருங்க. உன் ஃபோனில் எடுத்து எனக்கு அமுச்சு விட்டுரு. நீங்க போட்டுக்கிறீங்களா? ஆ.
அந்த சைடு வா, அப்படியே போய் அந்த சைடு வா, அப்படியே போயிடலாம். ஜெகதீஷ் இருக்காரு பாரு அங்க.
அண்ணி வாங்க அண்ணி. கொஞ்சம் இப்படி வாங்க, அப்படி வாங்க. அண்ணி போங்க.